Hello friends, welcome to our channel. இது வரைக்கும் இந்த ஒரு அதிசயமான மூலிகைன்னே சொல்லலாம். இதை வந்து பயன்படுத்தி நீங்கள் ஹேர் ஆயில் ரெடி பண்ணியிருக்க மாட்டீங்க. தேங்காய் இந்த ஒரே ஒரு பொருள் யூஸ் பண்ணி பாருங்கள். முடி வளர்ச்சியும் இன்க்ரீஸ் ஆகும், நரைமுடிகளும் இருக்காது. இந்த எண்ணெயை ரெகுலராக அப்ளை பண்ணிகிட்டே வரும்போது நரைமுடிகள்லாம் நல்ல வேர்கள்லேருந்தே கருமையாக மாறும். பெர்மனெண்ட்டான ரிசல்ட் தெரியும். ஹேர் க்ரோத்துக்கும் நல்லது, முடி உதிர்வை கண்ட்ரோல் பண்ணும், ஸ்கேல்ப்பை நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கிறதோட வளர முடி நல்ல கருகருன்னு வளரவும் இளநரைகளை வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் தான் நம்ம இந்த ஹேர் ஆயிலில் சேர்த்து ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ஹேர் ஆயில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு வாங்க வீடியோவில் பார்த்துடலாம். ஹேர் ஆயில் ரெடி பண்ண ரொம்ப முக்கியமான ஒரு மூலிகைன்னு நான் சொன்னது பார்த்திங்கன்னா இந்த கரும்பூலா செடி தான். இந்த செடியோட இலை அப்புறம் இதோட பழம் ரெண்டுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கீழாநெல்லி செடி பார்த்துருப்பீங்க. அதுக்கு அடியில், அதாவது இலைகளுக்கு அடியில் தான் முத்து முத்தாக க்ரீன் கலரில் இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி தான் இதுவுமே அந்த இலையோட பேக் சைடில் தான் இந்த பழம் வந்து காய்ச்சிருக்கும். ஸ்டார்டிங்கில் ஒரு மாதிரி க்ரீனாக இருக்கும் சின்ன சின்னதாக. அது அப்படியே வளர்ந்து இந்த அளவுக்கு ஒரு பர்பிள் கலருக்கு சேஞ்ச் ஆகும். இந்த கரும்பூலாவோட இலைகள், அது மட்டும் இல்லாமல் இந்த பழம் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஹேர் டைலியும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஒரு பேஸ்ட் மாதிரி நீங்கள் ஹென்னா யூஸ் பண்ணுறீங்க மருதாணினா அது கூட இதுக்குமே அரைச்சி ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி அப்ளை பண்ணிட்டு வரலாம். இன்றைக்கி ஹேர் ஆயிலையும் நம்ம ரெண்டுமே பயன்படுத்த போகிறோம். அதாவது இந்த இலையும் பழமும் சேர்த்து தான் ரெடி பண்ண போகிறோம். நல்ல டார்க்கான ஒரு கலர் தரும். நான் இதை வந்து ப்ரெஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதுலேருந்து வரக்கூடிய சாறு வந்து ஒரு டார்க் பர்பிள் கலர் மாதிரி வந்து அப்படியே படிப்படியாக ஒரு Black கலருக்கு மாறும்.
இந்த எண்ணெயை பார்த்திங்கன்னா ஒரு 50 ml ஆயிலில் தான் ரெடி பண்ணுறதுக்கு ஏற்ற அளவு நான் எடுத்திருக்கேன். நீங்கள் அதிகமாகவும் ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த கரும்பூலா இலைகள் நிறைய ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. பழம் வந்து ஒரு சில இடத்துல ட்ரை பழங்கள் தான் கிடைக்கும். அது வந்து நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் கேட்டு பாருங்கள்.
இது நரைமுடிகளை பர்மனெண்ட்டாக நல்ல கருமையாக மாற்றி கொடுக்கும். இளநரைகள் ஸ்டார்டிங்லேயே சரி பண்ணுறதோட முடி உதிர்வு பிரச்சனை இருக்காது. ஸ்கேல்ப் ஹெல்த்தியாக இருக்கிறதுனால வளர்கிற முடியும் நல்லா ஸ்ட்ராங்காக வளரும். அண்ட் ஹேரை நல்லா ஷைனிங்காக மெயின்டைன் பண்ணுறதுக்கும் தலையில் டேண்ட்ரஃப் இச்சினஸ் ப்ராப்ளமும் கண்ட்ரோல் பண்ணும். இத்தனை பெனிஃபிட்ஸும் பார்த்திங்கன்னா இந்த இலையிலையும் பழத்துலேயும் அடங்கியிருக்கு. இந்த அளவுக்கு லைட்டாக நம்ம தட்டிட்டு சேர்க்கும்போது ஆயில் காய்ச்சும் போது இந்த எசன்ஸ்லாம் நல்லாவே இறங்கும். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இது நீங்கள் நார்மலாக ஸ்டீல் பாத்திரமோ இல்லை இரும்பு கடாயோ எதில் வேணாலும் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஆயில் வந்து 50 ml அளவு தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். நல்லா மரச்செக்கில் ஆட்டின சுத்தமான கோகோனட் ஆயிலாக சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த இலையும் பழமும் ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த அளவுக்கு லைட்டாக சூடாக இருக்குது, பபிள்ஸ் மாதிரி வருது இல்லைங்களா? இந்த சமயத்தில் கரும்புலா இலைகள் பழம் ரெண்டையும் ஆட் பண்ணிக்கிறேன். சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த எசன்ஸ்லாம் இறங்கி எண்ணெயோட கலர் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும்.
இலை வந்து நல்லா இந்த ஈரத்தன்மையெல்லாம் போயிட்டு ஒரு மாதிரி மொறு மொறுன்றாகும். ஸோ அந்த அளவுக்கு வர வரையும் நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 2-3 நிமிஷம் இதை கலக்கும் போதே இந்த எண்ணெயோட கலர் மாறுறது தெரியும். இன்னும் நல்ல கரும்புலா வந்து இன்னும் ஒரு ஸ்பூன் கிடச்சா கூட நீங்கள் சேர்க்கலாம். அந்த பழம் கரும்புலா பழம் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்ல கலர் தரும். இந்த 50 ml பார்த்திங்கன்னா ஒரு 10 mlக்கு நம்ம காய்ச்சி எடுக்கும் போது குறைச்சி தான் கிடைக்கும். ஸோ இது இந்த அளவுக்கு நல்ல கலர் சேஞ்ச் ஆகி கிடச்சிருக்கு பாருங்கள்.
இந்த கரும்பூலாவை சில பேர் இங்கு பழம்னு சொல்லுவாங்க. இது ரொம்பவே சிறந்த ஆயுர்வேத மூலிகை. நிறைய ஹெர்பல் ஹேர் ஆயிலையும் இந்த ஒரு இன்க்ரீடியண்ட்டை நீங்கள் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து ஃபைனலாக இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆன பிறகு இதில் நம்ம சேர்க்க போகிறது ஒரு 4 செம்பருத்தி பூக்கள் ஆட் பண்ணிக்கோங்க.
செம்பருத்தி பூக்கள் அந்த காம்பு மகரந்தம் எடுத்துகிட்டு அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. செம்பருத்தி பூக்கள் சேர்க்கும்போது இன்னும் நல்ல ஒரு கலர் தரும். யூஸ்வலாகவே நம்ம செம்பருத்தி பூவை கசக்கணுன்னாலே தெரியும், அதுவுமே வந்து நல்ல கலர் தரக்கூடியது, நேச்சுரலான நிறமி கிடைக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸ்கேல்ப் நல்ல கண்டிஷன் ஆகும், ஹேர் ட்ரைனஸ் இருக்காது, முடியை நல்லா ஸ்மூத்தாக மாய்ஸ்சர்டாக வச்சுக்கிறதுக்குமே செம்பருத்தி பூ ரொம்ப ஹெல்ப் ஆகும். சொட்டையாக இருக்கிற இடம், முடி வந்து வளர்ச்சி இல்லாமல் இருந்துச்சுனாலுமே முடி வளர்ச்சியை தூண்டி அந்த திக்னஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். ஹேரோட டென்சிட்டின்னு சொல்லுவோம், ரொம்ப தின்னான ஹேரை நல்லா திக்காக மாற்றக்கூடியது.
செம்பருத்தி பூக்களை நம்ம லாஸ்ட்டாக சேர்த்துட்டு ஒரு 1-2 நிமிஷம் கலந்து விட்டாலே போதும், அந்த பூக்களோட கலர் வந்து கம்ப்ளீட்டாக மாறிடும். இப்போ இந்த ஆயில் ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ஆயில் நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு ஃபில்டர் பண்ணிக்கலாம். இது நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. 6 மாதம் வரையும் கூட கெட்டு போகாது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஹேர் ஆயில் வந்து இதோட கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு ஃபில்டர் பண்ண பிறகு உங்களுக்கு தெரியும். இதை நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்போது நல்லா வந்து ஸ்கேல்பில் இறங்குற மாதிரி ஹேர் ரூட்ஸ்லலாம் படுற மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நல்லா மசாஜ் பண்ணிவிடுங்க. நீங்கள் எப்போல்லாம் ஹேர் வாஷ் பண்ணுறீங்களோ அதுக்கு முன்னாடி நாள் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அடுத்த நாள் தலை குளிக்கலாம். அப்படி இல்லைன்னா ரெகுலராக எப்போதும் போல் தலைக்கு எண்ணெய் வைக்கிற மாதிரி வச்சு விட்டுடலாம். ஸோ எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் நேச்சுரலாகவே முடியை நல்ல கருமையாக மாற்றக்கூடிய ஒரு சூப்பரான ஹேர் ஆயில் தான் இது. இது நரைமுடி பிரச்சனை இருக்கவங்களுக்குன்னு மட்டும் இல்லாமல் இப்போ தான் முடி செம்மட்டையாக இருக்குன்றவங்க, இல்லை அதிகமாக முடி கொட்டுற பிரச்சனை, ஹேர் க்ரோத்தே இல்லை அப்படின்றவங்க கூட தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஸோ இயற்கையாகவே முடி வளர்ச்சிக்கும் முடியோட கருமைக்குமே பயன்படுத்தக்கூடிய இந்த கரும்பூலா ஆயில் நீங்கள் ரெடி பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு சின்ன லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends.